பொய்யே பேசாதவங்கன்னு யாராவது இருப்பாங்களா? லைஃப்பில் நம்ம எல்லாரும் சின்ன சின்ன பொய்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்போம் இல்லையா? பட் அந்த பொய் மற்றவங்கள பாதிக்காமல் இருந்தால் it's okay. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சில பொய்கள் நம்மளை ரொம்பவே பாதிச்சிருக்கும். அதனால் நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் கூட ஏற்பட்டிருக்கலாம். இதுக்கு காரணம் மற்றவங்க சொல்கிற பொய்யை நாம் உண்மை நினச்சிக்கிறது தான். ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் மற்றவங்க பேசும்போது அவங்க உண்மையை பேசுகிறாங்களா இல்லை பொய் பேசுகிறாங்களான்றத இந்த அஞ்சு விஷயத்தை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் ஒரு ஈஸியான க்ளூ தான் ஐ கான்டாக்ட். அதாவது உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க உங்கள் கண்ணை பார்த்து பேசுகிறாங்களான்னு பாருங்கள். செகண்ட் ஒன், அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன். நீங்கள் அவங்க கிட்ட ஒரு கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அண்ட் கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனில் சேஞ்சஸ் தெரியுதான்னு பாருங்கள். அண்ட் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. அடுத்து ரிப்பீட்டட் சென்டென்ஸ். நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரே மாதிரியான பதில் திரும்ப திரும்ப வரும். இது அவங்க பொய்யை மறைக்கிறதுக்காக இன்ஸ்டண்ட்டாக அவங்க வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க சடனாக ரிப்ளை பண்ணுன்ற காரணத்துக்காக சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யோசிச்சா எங்கே மாட்டிப்போமோன்னு பயங்கர ஸ்மார்ட்டாக பேசின வார்த்தையை வச்சு ஒவ்வொரு பதிலையும் சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. இப்படி எல்லா பதிலுக்கும் ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள விட ஸ்மார்ட்டாக அவங்க சொல்கிறது பொய் தாங்கிறத ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடலாம். அடுத்த க்ளூ body language. நம்ம கேட்குற கேள்விகளுக்கு நம்ம முன்னாடி நின்று நல்லா பிரிஸ்காக கான்ஃபிடென்ட்டாக பேசுனாங்க அப்படின்னா that's okay. But confident இல்லாமல் நர்வஸாக பாடி ஸ்டெடியாக இல்லாமல் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க பேசும்போது ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸை பார்த்து பேசாமல் கீழே குனிஞ்சிக்கிட்டு பேசுறது, அவங்க கால் ஸ்டெடியாக இல்லாமல் மூவிங்லேயே இருக்கிறது, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை வச்சு அவங்க சொல்கிறது பொய் தாங்கிறத நம்ம மேக்ஸிமம் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்தது ஓவர் பிரீத்திங். பொய் சொல்கிறவங்க தான் சொல்கிற பொய்யை மற்றவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ரொம்பவே பயப்படுவாங்க. இதனால் அவங்களுக்குள்ளே ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸால் அவங்க மூச்சு வாங்குறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹார்ட் பீட்டும் ஃபாஸ்ட்டாக துடிக்கும். ஸோ உங்ககிட்ட பேசுகிறவங்க ஒருவேளை பொய் தான் சொல்கிறாங்களோ அப்படின்னு சின்ன டவுட் வந்தாலும் இந்த மாதிரி சிம்டம்ஸை வச்சு அவங்க பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மை தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிறத கஷ்டமே இல்லாமல் கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் கடைசி க்ளூ, சொன்ன கதையே திரும்ப திரும்ப சொல்கிறது. அதாவது உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து பேசும்போது இதுதான் நடந்த உண்மைன்னு சொல்லும்போது அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா சொன்ன விஷயத்தையே அவங்கள திரும்ப சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு வாட்டியும் அவங்க சொல்லும்பொழுது உண்மையாக இருந்தால் கரெக்டாக சொல்லிடுவாங்க. இன்கேஸ் அது பொய்யா இருந்துச்சுன்னா அது கூட இன்னும் சில கதைகளும் கிரியேட் ஆகி வந்திருக்கும். அதாவது ஆரம்பத்தில் அவங்க சொன்ன கதைக்கும் அடுத்தடுத்து அவங்க சொல்லக்கூடிய கதைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளூஸை வச்சு உங்ககிட்ட பேசுகிறவங்க பொய் பேசுகிறாங்களா இல்லை உண்மை தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil Subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.